இந்த மாதிரி இலக்கியங்கள் திரைப்பட பாடல்கள்ல இன்னைக்கு அந்த இலக்கியங்களை தாங்கி நிற்கிறதா தள்ளி வைக்கிறதா, அதான் தலைப்பு. பேசுறதுக்கு ஒருத்தர் வந்து அந்த சோபாவில் அவர் உட்கார்ந்த பிறகு இடமே இல்லை. ஒரு வஞ்சகம் இல்லாத ஒரு மனிதர். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொன்ன மாதிரி ஆள் அறிவு ரெண்டும் வளர பெற்ற ஒரு அற்புதமான மனிதர். சேலத்தில் ஒரு மாபெரும் கல்லூரியில தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருப்பவர். கிட்டத்தட்ட 28 ஆண்டு காலமாக தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அவர் யாரிடம் பேச்சுக்கலையை கற்றிருக்கிறார் என்று சொன்னால், எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்த தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களுடைய மடத்திலே அவருக்கு உதவியாளராக இருந்து அவரிடம் பேச்சுக்கலையை கற்றவர். அப்படின்னா அவருடைய பேச்சு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிறீங்க. அப்படிப்பட்ட சிறந்த பேச்சாளர் சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் சங்கரநாராயணன் திரை இசை பாடல்கள் இலக்கிய கருத்துக்களை தள்ளி வைக்கிறதுன்னு பேச வந்திருக்கார். மாபெரும் ரசிகர்களை சேலத்திலிருந்து வருகை தந்திருக்கும் பேராசிரியர் சங்கரநாராயணன். ஆஹா.
நடுவர்களே, எனக்கு இந்த அரங்கத்தை பார்க்கல என்ன மகிழ்ச்சி என்றால், பொதுவா நாங்க பட்டிமன்றம் பேச போகையில ஒரு 60 வயசுக்கு மேல உள்ளவங்க தான் பட்டிமன்றத்துக்கு வந்து உட்காருவாங்க. ஆனால் என் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் 20லிருந்து 25 வயது இளைஞர்கள் மட்டுமே. இந்த இளைஞர்கள் தான் இந்த நாட்டினுடைய சொத்து. உங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையை சொல்லுகிறேன். உலகத்தினுடைய 200 நாடுகள்ல ஒரு நாட்டினுடைய ஜனத்தொகையில் 54% மேல் இளைஞர்களாக இருப்பது இந்தியாவில் மட்டும்தான். அதனால் தான் வல்லரசு நாடுகள் எல்லாம் இளைஞர்களே உங்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கின்றன. அங்க வந்துட்டு ஒரு 4 நல்ல விஷயத்தை சொல்லலாம்னா, நம்ம அன்பு சகோதரர் முத்து நிலவன் வந்து என்ன தலைப்பு கொடுத்திருக்குது, இலக்கிய கருத்துக்களை நம்ம மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இவ்வளவு பெருசா எழுதி போட்டிருக்காங்க. இலக்கிய கருத்துக்களை திரைப்பட பாடல்கள் தாங்கி நிற்கிறதா? நிற்கிறதானா ஒரு காலத்துல நின்னுச்சுன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு நிக்குதா இல்ல படுத்திருக்குதா?
அதை சொல்லணும்ல. நிற்கிறதா என்பது இன்றைய பாடல்கள். அண்ணன் முத்துநிலவன் என்ன பண்ணாரு, ஒரு தந்திரமா ஒரு விஷயத்த பண்ணாரு. அவருக்கு புது பாட்டுலாம் தெரியாதா? நிறைய பாட்டு தெரியும். ஆனா நம்ம மாட்டிக்க கூடாது, அதனால ஒரு கால எல்லை வரைக்கும் தான் அவர் நின்னார். நான் தமிழ் சினிமா கவிஞர்களை நான் குறை சொல்லுவதற்காக இங்க வரல. தமிழ் சினிமாவிலே கவிதை எழுதியதை போல ஜாம்பவான்கள் உலகத்தில் எந்த மொழியிலும் கவிதை எழுதியது இல்லை என்பதை ஒத்துக்கொண்டுதான் நான் இங்க இருக்கிறேன். கண்ணதாசன் ஒருத்தன் போதும்யா. கண்ணதாசன் இந்த கேள்வி கேட்டு பதில் சொல்ற மாதிரி ஒரு மரபு. கண்ணதாசன் அன்னைக்கு பாட்டு போட்டார். கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததால் கொடியசைந்ததா, நிலவு வந்ததும் மலர் மலர்ந்ததா, மலர் மலர்ந்ததால் நிலவு வந்ததா. ஏன் அவர் பாடினாதான் அடுத்து நீங்க பாடுவீங்களா? எனக்கு நீங்க தான் நடுவர். இது ஓரவஞ்சனை பண்ணக்கூடாது.
வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா, வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா, கண் திறந்ததும் காட்சி வந்ததா, காட்சி வந்ததும் கண் திறந்ததா. அவர் பாடினதான் இப்ப நான் பாடினேன்.
கேள்வி கேட்டு பதில் சொல்றது இலக்கணத்தில் உள்ள மரபு. அது அதுல வந்து இலக்கியம் இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். கண்ணதாசன் அற்புதமா தான் எழுதினாரு. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை, அங்க கொஞ்சம் திரும்பி பார்க்கணும்ல. இன்னைக்கு இந்த பாட்டு யாராவது கேட்டிருக்காங்களா? இளைஞர்கள் தானே இருக்கிறீங்க. இந்த பாட்டு எத்தனை பேருக்கு போயிருக்கு? ஆனா இவங்களுக்கு போன பாட்டுல என்ன சொல்லி இருக்கிறாங்க? இன்னைக்கும் கேள்வி கேட்டு பதில் சொல்ற மாதிரி ஒரு பாட்டு ஒரு கவிஞர் போட்டிருக்காரு. நம்ம நண்பர் தான், இருந்தாலும் சொல்லித்தானே ஆகணும். நான் சொல்றேன் பாட்டு. ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் களத்து மேட்ல சந்திக்கிறாங்க. ஒரு காலத்துல களத்து மேட்ல விவசாயம் தான் பண்ண போவாங்க. இது ரெண்டும் விவகாரம் பண்றதுக்காகவே போய் சேர்ந்திருக்குது. இந்த ஆம்பளை வந்து பொம்பளைய பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறான். பாட்டு போட்டாரு நம்பாளு. கம்மா கரையில சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவ? இருங்க, அதுக்கு அந்த விவசாய கிட்ட புள்ள அது ஒழுங்கா ஏதாவது பதில் சொல்லாம்ல. அது பதில் சொல்லல. பதிலுக்கு ஒரு கேள்விக்கு, தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? ரெண்டு பேரும் குதிச்சு சாவுங்க. இதுக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்தா வைக்க முடியும்? கம்மா கரையில சும்மா நான் மறிச்சா என்ன பண்ணுவ? தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவ? நானும் குதிச்சா நீ என்ன பண்ணுவ? நடுவர்ல இல்ல, எனக்கு என்ன தெரியுமா வருத்தம், கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவேன்னு அவனும் சொல்லல, அவளும் சொல்லல, பாட்டு எழுதுறவரும் சொல்லல, படம் எடுத்தவரும் சொல்லல.
விடுங்க பேராசிரியர் அவர்களை, அவன் என்ன பண்ணுவேன் பாவன். எழுதுறவரை சொல்றேன் நான்.
அப்ப ஒரு பிரச்சனைனா அதுக்கு தீர்வு சொல்லுவதுதான் கவிதையா இருக்கணும். நான் இந்த மாமன்றத்தில் நிறைய பேர் இருக்கிறனால ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஒரு எழுத்தாளனுடைய அல்லது ஒரு படைப்பாளியினுடைய எழுதுகோல் தலை குனிகிற போது இந்த சமுதாயம் தலை நிமிர வேண்டும். அப்பதான் அவன் படைப்பாளி, அப்பதான் அவன் இலக்கியவாதி. பாரதியினுடைய பேனா தலை குனிந்த போது இந்த நாட்டிலே விடுதலை விளைந்தது. பகுத்தறிவு தந்தை பெரியாருடைய பேனா தலை குனிந்த போது இந்த நாட்டிலே பகுத்தறிவு விளைந்தது. பேரறிஞர் அண்ணாவினுடைய பேனா தலை குனிந்த போது இந்த நாட்டிலே மறுமலர்ச்சி விளைந்தது. தலைவர் கலைஞரின் பேனா தலை குனிந்த போது தமிழ் சமுதாயம் எழுந்து நின்றது. யோசித்து பாருங்க. முதல்ல தமிழ் மொழி இருக்காயா? எங்க பக்கத்து வீட்டு பையன் பள்ளிக்கூடத்துல படிக்கிறான். ஒரு நாட்காட்டி கொடுத்தாங்க. நாட்காட்டினா கேலண்டர் தமிழ்ல சொன்னான். இப்ப எது தமிழ்னே நமக்கு தெரியல, அதான் இப்ப சிக்கல். நாட்காட்டி கொடுத்தாங்கல்ல, அவன் இப்படி நாட்காட்டியை பார்த்தான். பார்த்துட்டு சொல்றான், இந்த வருஷம் லீவு ஜாஸ்திங்க. அவன் முதல்ல அதைத்தானே பார்ப்பான், இந்த வருஷம் லீவு ஜாஸ்தின்னு. நான் அவனை கூப்பிட்டு சொன்னேன், 4 வார்த்தை சொன்னேன்ல, 4 வார்த்தை சொன்னேன்ல, இந்த வருஷம் லீவு ஜாஸ்தி, அதுல ஒரே ஒரு வார்த்தை தான் தமிழ். இந்த என்பது மட்டும்தான் தமிழ். வருஷம் என்பது வடமொழி, லீவு என்பது ஆங்கிலம், ஜாஸ்தி என்பது உருது. ஏன்னா 4 வார்த்தை பேசுற, அதுல 3 வார்த்தை வேற மொழியை கலந்து பண்ணா அந்த மொழி எப்படி வளர முடியும்? அவன் என்னை பார்த்து கேட்கிறான், ஏண்டா இது உனக்கு யாரா கத்து கொடுத்தான்னு. தமிழ் பாட்டு தான் கத்து கொடுத்துச்சுன்னா. எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன்னா தமிழ் பாட்டு என்னடா கத்து கொடுச்சுன்னு. நீங்க சொன்னீங்களே 4 வார்த்தையில 3 வார்த்தை தமிழ் இல்லைன்னு. இன்னைக்கு 1,07,00,000 பேர் பார்த்திருக்கலாம் ஒரு பாட்டை நெட்ல. எல்லாம் விசில் அடிக்கும் போதே தெரியுது. ஏன்னா எல்லாம் இன்னைக்கு நான் புஸ்தகத்துல பார்த்தது. இன்னைக்கு வந்த புஸ்தகத்துல என்ன பாட்டு தெரியுமா? ஒய் is this கொலவெறி. அவன் கேட்கிறான் என்கிட்ட, நான் யாரையும் புண்படுத்தல, ஆனா அவன் என்கிட்ட கேட்கிறான், ஒய்ங்கிறது ஆங்கிலம், இஸ் என்பது ஆங்கிலம், திஸ் என்பது ஆங்கிலம், கொலவெறிங்கிறதான் தமிழ். நீ இந்த சினிமாவுல மக்கள் பல கோடி பேர் ரசிக்கக்கூடிய ஒரு ஊடகத்திலேயே 4 வார்த்தையில 3 வார்த்தை வேற மொழியை கலந்து எழுதினால் அந்த தமிழை எப்படியா நான் கத்துக்க முடியுங்கிறான். அவன் கேட்கிற கேள்வி நியாயம் தானே? அண்ணே ரொம்ப கில்லாடி. அவள் வருவாளா, உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவள் வருவா. எப்படி வருவா? உடைச்சதே அவ தானே. ஏயா உடைச்சவளே அவாதானே, அப்புறம் எப்படி வருவாவா? இதுல கண்ணதாசன் பாட்டை வேற எடுத்துக்கிட்டாரு.
ஏங்க அங்க என்ன கூட்டணி? உடஞ்சு போன நெஞ்ச ஒட்ட வைக்க வாழா. ஏ நீ உடைச்சதே நீ தான், அப்புறம் எங்க போய் ஒட்ட வைக்கிறது? ஆகா காகா, இந்த வயசுல இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா நீங்க எவ்வளவு உடைஞ்சிருக்காரு வாரி அவரு.
இதாவது ஒத்துக்கலாம். அண்ணன் சொல்றாரு, இந்த பாட்டுக்கு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அர்த்தம் தெரியல, 15 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கேன் அர்த்தம், எல்லா டிக்ஷனரியும் புரட்டிட்டேன், தெரியல. என்ன பாட்டு தெரியுமா? அதை அவர் எடுத்து சொல்றாரு. ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்து. அவ்வளவு பெரிய திக்குவாயை கட்டிட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு வார்த்தையை உடனே சொன்னாலே பக்கத்து வீட்டுக்காரன் பிக்கப் பண்ணி கொண்டு போயிடுறான். ஒரு வருஷம் நீ வந்து அந்த வார்த்தையை சொல்லாம இருந்தா கிளவியானதுக்கு அப்புறம் இதுல வேற, எழுதுங்கள் என் கல்லறையில் அவன் இரக்கம் இல்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று. இரக்கம் இல்லாதவளும் பைத்தியக்காரனும் லவ் பண்ணா கடைசியில கல்லறைக்கு தானே போயாகணும். தமிழனுக்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது, தமிழனுக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, தமிழனுக்கென்று ஒரு முகவரி இருக்கிறது. நீ மொழியை சிதைச்சா கூட பரவாயில்ல, பண்பாட்டையும் சேர்த்து சிதைக்கிறார்கள். அப்படிப்பட்ட நாட்டில் இன்னைக்கு ஒருத்தர் எழுதுறாரு, வெக்கமா தான் இருக்கு சொல்றேன். அன்னைக்கு ஒருத்தர் எழுதுறாரு, குத்த வச்ச பொண்ணு எல்லாம் அத்தை பொண்ணா. இது பண்பாடா, இது நாகரிகமா என்ற கேள்வியை இந்த மன்றத்துக்கு வைத்து காலத்தின் அருமை கருதி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, உலகிலேயே தமிழன் தான், உலகிலேயே தமிழன் தான் முன்னணியிலே நின்றவன். அப்படிப்பட்ட அந்த தமிழ் மொழியை, அம்மா என்பது தமிழ் வார்த்தை, அதுதான் உலகத்தின் முதல் வார்த்தை. நம்ம நாட்டுக்குள்ள உலகத்துக்கே அதுதான், உலகத்துக்கே வேதம் சொல்லி தந்த அந்த தமிழ்நாட்டிலே நின்று கொண்டு திரைப்பட பாடலாசிரியர்களை கரம் குவித்து இந்த மக்கள் ஊடகத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு வல்லமை இருக்கிறது, நல்ல கருத்துக்களை இளைஞர்களுக்கு தாருங்கள், நாடும் வீடும் வளம் பெறட்டும். நன்றி, வணக்கம்.
என்ன விளக்கம் யா! அவர் உசுரை கொடுத்து பாடினாரியா அந்த பாட்டை. பா விஜய் அவ்வளவு கஷ்டப்பட்டு யோசிச்சு எழுதின பாட்டு. ஒரு வார்த்தை பேச ஒரு வருஷம் காத்திருந்தேன். ஒரு வார்த்தையை ஒரு வருஷம் திக்கிக்கிட்டு இருந்தா அந்த பிள்ளைய லவ் எப்படிலாம் உட்காந்து சிந்திக்கிறாங்க பாருங்களேன்.
அற்புதமான சிந்தனை. ஒரு பாட்டுல எந்த எப்படி எப்படிலாம் குற்றம் கண்டுபிடிக்கணும்னு தேடி தேடி கண்டுபிடிச்சு இதெல்லாம் போய் இலக்கியத்துல சேர்க்கலாம் ஐயா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற பாட்டுல என்ன எழுதுறாங்க, என்ன எழுதிக்கிட்டு இருக்காங்க, ஏன் எழுதுறாங்க, இதை போய் இலக்கியத்தோட பிட்டிங் கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு என்ன வேதனையோட பேசினார் தெரியுங்களா சங்கரநாராயணன். ஒரு பொண்ணை பார்த்து இப்படியா வர்ணிச்சு பாடுறது, வாடி வாடி நாட்டுக்கட்டை. அந்த புள்ள சொல்லுது, நாட்டுக்கட்டையா, ஏன் விறகு கட்டம்பிங்க போல இருக்கு. அப்புறம் என்னதான் ஒரு பெண்ணை இருந்தாலும் அந்த பிள்ளைங்க சேர்ந்துக்கிட்டு வசமா வந்து மாட்டிக்கிட்ட நாட்டுக்கட்டன் கூப்பிட்டதுக்கு அது ரெண்டு கையும் இப்படி டான்ஸ் ஆடிட்டு வருது. இதை போய் இலக்கியத்தை தாங்கி நிற்குதுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு வேதனையோட ஒரு பெரிய மனுஷன், கோச்சுக்கிறாங்க, பெரிய மனுஷன், நீங்க உண்மையில பெரியவர் தான், பேசியிருக்கார். அதுக்கு பதில் சொல்லணும். இதுக்கு பதில் சொல்றதுக்கு இந்த மன்றத்துல கலைஞர் தொலைக்காட்சிக்கு பொருத்தமான ஒரு ஆளு. வாங்க கவி.